வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம். ஷடான்னம் குங்குமரக்தவர்ணம் மகாமதம் திவ்யமயூர வாகனம் ருத்ரஸ்வசூர்ணம் சுரசன்யநாதம் குஹம் ஷடாம் சரணம் பிரபத். அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றுமே, முருகா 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 என்று ஓதுவார் முன் இரு கால்களும் தோன்றுமே. பேரன்பு கொண்ட அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். 2023 இந்த அற்புதமான வருடத்தில் ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகளில் பிரதான பெயர்ச்சின்னு சொல்லக்கூடியது நவக்கிரகங்கள்ல தர்மகாரகர் கர்மகாரகர்னு சொல்லுவாங்க. இந்த தர்மகாரகர் கர்மகாரகன் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடியது. அப்படி மற்ற கிரகங்களில் நாயகராக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். நிதானமாக நகரக்கூடியவர் சனீஸ்வர பகவான். பெயர்ச்சினாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பழக்கம் வந்துடும். ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு முன்னாடியே காமிச்சிட்டார் சார், அற்புதமா காமிச்சிட்டார். இந்த சனீஸ்வரர் மாறுறாருனாலே நமக்கு அதனுடைய வித்தியாசங்கள் 3 மாசத்துக்கு முன்னாடியே தெரியுமா. அப்பேற்பட்ட சனீஸ்வரருக்கு இந்த பெயர்ச்சி காலத்துல அந்த காலத்துல பண்ணக்கூடிய முறைகளை சரிவர கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தில் நாம இன்னைக்கு உட்கார்ந்து பேசின்னு இருக்கோம். இந்த அற்புதமான திருக்கோயில் வரசித்தி வல்லப கணபதி. அதாவது மற்ற தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷங்களை விட விநாயக பெருமான்ட்ட ஒரு உன்னதமான சக்தி இருக்கு. நீங்க மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணோம்னா எனக்கு வந்து செல்வத்துக்காக நான் பிரார்த்தனை பண்றேன், அம்பாலே எனக்கு அனுகிரகம் கொடு, செல்வத்தை கொடு, இப்படி வேண்டின்னு இருப்போம். சரஸ்வதி அம்பாளை பிரார்த்தனை பண்ணோம்னா எனக்கு நல்ல படிப்பை கொடு, ஞானத்தை கொடுன்னு வேண்டுவோம்.
அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி, கோயில் அர்ச்சகராக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துக்கு இந்த தெய்வத்தை வணங்குங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டாற் போல நம்ம வேண்டுவோம், வணங்குவோம். ஆனா விநாயக பெருமானை நீங்க என்ன கேட்டாலும் அவர் தருவார். அவர் வித்யா கணபதியாக, எனக்கு படிப்பு வேணும்னு சொன்னா வித்யா கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். எனக்கு செல்வம் வேணும்னு சொன்னா லக்ஷ்மி கணபதியாக, செல்வ கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். எனக்கு காரிய சித்தி ஆகணும், நான் நினைச்சிட்டு இருக்க மனசுல எனக்கு அது காரிய சித்தி ஆகணும், சித்தி விநாயகராக அனுகிரகம் பண்ணுவார். எனக்கு அதுல ஞானம் வேணும், அந்த சப்ஜெக்ட்ல எனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியணும். விஷயம் தெரியல, எல்லாத்துலயும் ஆசைப்படுறேன், ஞான கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். அண்டவா இது நடக்காதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு அந்த சக்தி இல்லை, ஆனா இறைவன் நினைச்சா இது நடக்கும். அந்த இறைவன் நினைச்சா அது நடக்கும்னா அது பேர் வரம்னு பேர். அதனால வர சித்தியாக உங்களை காரியத்தையும் செய்ய வச்சு ஞானத்தையும் கொடுத்து வரத்தையும் அள்ளி தரக்கூடியவர் விநாயக பெருமான். வினைகளை தீர்க்கக்கூடிய நாயகன் விநாயகர். அப்போ இந்த ஆலயத்துல வரசித்தி கணபதியாக இருக்க, வரசித்தி வல்லப கணபதியாக இருக்க, அதாவது எல்லா விஷயத்திலையும் ஒரு உன்னதமான சக்தி அப்படிங்கிறது இருக்கு. நான் 100ல ஒருத்தரா இருக்கிறதா இல்ல 100ல முதன்மையா இருக்கிறதான்னு கேட்டா 100ல முதன்மையா இருக்கணும் சார், அதுதான் பெருசு. 1000த்துல ஒருத்தரா இருக்கிறதா இல்ல 1000த்துல லீடரா வரணும் அப்படின்னு கேட்டா, ஒரு அம்மா குழந்தைய பார்த்து சொல்லுவா, என் குழந்தை ராஜாவா வரணும்னு ஆசைப்படுவா. அதே போன்று நீங்க காசிக்கு போனாலும் சரி, எல்லா ஆலயத்துக்கு போனாலும் சரி, பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் இல்ல, மற்ற தெய்வங்கள் நிறைய தெய்வம் இருக்கும். அந்த மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு சக்தி ஜாஸ்தி. அதே போன்று இந்த மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு வல்லப கணபதிக்கு, வர சித்தி வல்லப கணபதிக்கு சக்தி ஜாஸ்தி. வேண்டும் வரத்தை அள்ளி தரக்கூடிய விநாயக பெருமான் இந்த விநாயக பெருமான். இங்க ஒரு பிரசித்தி இருக்கு, ஆதியும் இங்க இருக்கு, அந்தமும் இங்க இருக்கு. மூலஸ்தானத்துல வேற எந்த ஆலயத்தையும் நீங்க பார்க்க முடியாது.
நீங்க கோயில்லாம் சுத்தி வந்து ஆஞ்சநேயரை கும்பிடுவேன். ஆதியாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானும் உள்ளே இருக்கார், அந்தமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரும் உள்ள இருக்கிறத நீங்க பார்க்க முடியும் மூலஸ்தானத்துல. அதே மாதிரி சிறப்பு இங்கே லலிதாம்பாள், கஜகேஸ்வரி லலிதாம்பாள் எந்த ஆலயத்திலையும் இருக்காது. எனக்கு யோகம் வேணும்னு நினைக்கிறவாளுக்கு இங்க யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான தேவி. அதே போன்று பெருமாள். இந்த மார்கழி மாசம் ஆண்டாளுக்கு சிறப்பான பூஜை. தட்சிணாமூர்த்தி சுவாமி, தட்சிணாமூர்த்தி சுவாமி கிட்ட பரமேஸ்வரர் சிவலிங்கமாக இருக்கு. இப்படி இந்த அற்புதங்களான இந்த ஆலயம், இந்த ஆலயத்தில் இன்னைக்கு சனி பெயர்ச்சி நன்னாள். இந்த சனி பெயர்ச்சி நன்னாள் அன்னைக்கு ஒரு அற்புதமான யாகங்கள், தானங்கள். ஏன்னா என்கிட்ட அஸ்ட்ராலஜி கேட்க வரும்போது மற்ற கிரகங்களுக்கு பரிகாரம் சொல்லலாம், சனீஸ்வரருக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் தன்னை மாத்திக்கணும், அதுதான் முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் தான பரிகாரம்னு சொல்லுவா. இந்த தானம் தான் அவருக்கு பிரதானம், தானம் தான் பிரதானம். அடுத்தது இந்த வேத மந்திரங்களை கேட்கிறது, இந்த உச்சாரணங்களை கேட்கிறது. இன்னைக்கு அற்புதமான 10,000 ஆவர்த்தி, 1000 ஆவர்த்தி கொண்டு ஹோமங்கள் இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த மந்திரத்தை கேட்கறதுக்கே ஒரு பெரிய வரம் வேணும். அது போன்று இன்றைய தினத்தில் நம்ம இந்த ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி யாகம். யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டம் எந்தெந்த வகையிலெல்லாம் இருக்கு, இதை சனீஸ்வரர் தான் உணர்த்துவர். இங்க இருக்கிற யாராவதுக்கு சார் என் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கா சார், என் மனசு கஷ்டப்படுற மாதிரி இவா நடந்திருக்கா, அந்த அனுபவம் யாருக்கு இருக்குங்க? யாரா அனுபவப்பட்டிருக்கா? என்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கா சார், யாருக்கா அந்த அனுபவம் இருக்கா? இருக்கா இல்லையா? Yes no? எல்லாத்துக்கும் இருக்கா? நான் வாழ்க்கையில சிரமப்பட்டிருக்கேன், இருக்கா? நிறையா. என்னை ஏமாத்தி இருக்கா சார், நன்னா பேசி ஏமாத்தி இருக்கா, யாருக்கு அனுபவம்? நான் ஏமாந்துருக்கேன் சார், யாருக்கு அனுபவம்? சார் எல்லாம் செல்ஃபிஷா இருக்கா சார், அவாவா காரியத்துக்கு அவாவா பெருசுன்னு நினைக்கிறா, நன்னா பேசுறா, காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க குணம் எப்படின்னு தெரியுது. யாருக்கு அனுபவம் இருக்கு இந்த மாதிரி?
ஒரு வேலை முடிக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு ஏன் கேட்குறேன்? இது யாருக்கு? இது எல்லாம் வருது, அப்படியே செலவாயிடுறது. இதுவும் எல்லாம். உடம்பு நன்னா இருந்தாலே எல்லாம் சரிதான் சார், உடம்பு தான் வேணும். ஐயோ இவா மத்தியில எல்லாம் உட்காந்துட்டு எனக்கு உடம்பு சரியாம போச்சு போச்சு, முதல்ல என் உடம்ப நான் காப்பாத்திக்கணும் இப்படி நினைக்கிறவ எத்தனை பேர் இருப்பா? 90% வயசாக எடுத்தா அப்படி நினைப்பான். சில பேர் இப்பெல்லாம் சின்ன வயசுலேயே நினைக்கிறா, இவா மத்தியில எங்கேயும் எனக்கு உடம்பு கிடம்பு சரியாம போயிடக்கூடாது, யாரும் கவனிச்சுக்க மாட்டான். அப்போ அனுபவங்கள்ல பாருங்க, ஏமாந்தவா இருக்கா, ஏமாத்தினவா இருக்கா, மனசை கஷ்டப்படுத்தினவா உங்க முன்னாடி நிக்கிறா, கஷ்டப்பட்ட மனசு உங்ககிட்ட இருக்கு, வரது செலவாயிடுறது. இது எல்லா அனுபவத்தையும் தரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் என்னன்னா சனீஸ்வரர் தான். சரி, இதெல்லாம் பார்த்துட்டோமே நமக்கு வந்துடுறதா தெளிவு அப்படின்னு கேட்டா, பட்டுவிட்டேன் சார், நிறைய பட்டுட்டேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவா, பாப்பா பாப்பா ஏழரை சனியில நான் பட்ட பாடு அதெல்லாம் முடியாது, இனிமே தெல்ல தெளிவா இருப்பேன்னு சொல்லி அடுத்த நாளே என்ன பண்ணுவார், அதே தப்ப திருப்பி பண்ணுவார். ஏன்னா அது அடுத்த ஏழரை சனி முடிச்சு அர்த்தாஷ்டம சனிக்காக அவர் வெயிட் பண்ணுவார். நீங்க அது ஒரு பெரிய அனுபவம். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெரிய அனுபவம். அந்த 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 கணக்கு பார்த்துட்டேன்னா அவ்வளோ இதா இருக்கும். ஆனா இறைவன் மட்டும் கேட்ட வரத்தை அத்தனையும் கொடுப்பார். நீங்க எவ்வளோ கஷ்டத்துல போங்க, அத்தனை வரத்தையும் கொடுப்பார். நீங்க இதே கடவுள்கிட்ட டெய்லி வரவா இருப்பா. நீங்க படிக்கிறதுக்காக இந்த சுவாமிகிட்ட வந்து வேண்டியிருப்பேன், கல்யாணத்துக்காக இந்த சாமிகிட்ட வந்து வேண்டியிருப்பேன், குழந்தைக்காக வேண்டியிருப்பேன், கஷ்டத்துக்காக வேண்டியிருப்பேன், காசுக்காக வேண்டியிருப்பேன், எல்லா விஷயத்துக்கும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். அந்த பிள்ளையார் எல்லா வரத்தையும் கேட்டுண்டு ஒவ்வொரு வரமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதே போன்றுதான் சனீஸ்வர பகவான் இந்த ஏழரை சனி வர வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு உணர்த்துவார். அப்பா நீ இப்படி இருக்க, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை ஏமாத்துறவா இருக்கா, நீ ஏமாந்ததா இருக்க, உனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இந்த விஷயம் இருக்கு, எல்லாமே நம்மளுடைய கர்மாக்கு ஏற்றாற் போல நமக்கு காமிச்சு கொடுப்பார். அடுத்த நாள் நம்ம கிட்ட மறதி சூப்பரா வந்துடும். திருப்பி அர்த்தாஷ்டம சனிக்காக வெயிட் பண்ணுவோம். அர்த்தாஷ்டம சனிக்காக வெயிட் பண்ணி இன்னொரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். இப்ப ஏழரை சனிங்கிறது என்ன காமிக்கிறது, ஜென்ம சனிங்கிறது என்ன காமிக்கிறது, அர்த்தாஷ்டம சனிங்கிறது என்ன காமிக்கிறது, அஷ்டம சனிங்கிறது என்ன காமிக்கிறதுன்னு பார்த்தா வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க யாரு, உங்க கூட இருக்கிறவா யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
நீங்க யாரு, உங்க தொழில் என்ன, நீங்க யாரு, உங்களுடைய ஜாதகம் என்ன, கடைசியில என்னால என்ன முடியும்? ஒன்னும் முடியாது. ஏன்னா நான் விவரிச்சு சொன்னேன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் விரைய சனின்னு பேர். என்ன சனி? 7.5 சனியில ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் விரைய சனின்னு பேர். இந்த விரைய சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல தன்கிட்ட இருக்கிறத பூரா லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி விடுவார். நீங்க நல்ல அனுபவம் பார்த்தேன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி விடுவார். இவன் எனக்கு ரொம்ப பிரியம், கொஞ்சம் அப்படியே அவளுடைய கேரக்டர் என்னன்னு காமிக்க வைப்பார். இதெல்லாம் விரைய சனியில நீங்க பார்க்கலாம். அடுத்தது ஜென்ம சனி. என்கிட்ட ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு, என்னதான் இருந்தாலும் என்னால எல்லாம் முடியும், யார் என்னை விட்டு போனா என்ன, என் மனசுக்கு சக்தி இருக்கு, என்னால் எல்லாம் முடியுங்கிற நம்பிக்கை இருக்கும். ஜென்ம சனியில அதுல லைட்டா கொஞ்சம் நகர்த்தி விடுவார். என்னால எதுவும் முடியல சார், நான் அதிர்ஷ்டமா இல்லையா, இல்லை என்ன அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்றா, நான் அதிர்ஷ்டமா இல்லையா, இதெல்லாம் லைனா கேட்டுட்டு வருவார். அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படியே லைட்டாக கம்மியாகும். அப்பதான் கடவுள் பக்தி ஜாஸ்தியாகும். அடுத்தது சார் என்ன சுத்தி நான் இல்லைனாலும் என் கூட இருக்கிறவா பாருங்க, குடும்பத்தில் இருக்கா பார்த்தீங்களா, என் பணம் என்னை காப்பாற்றும். அடுத்த 2.5 வருஷம் அதுல போய் உட்காரு. அப்ப இந்த 7.5 வருஷத்துடைய அனுபவம் என்ன காமிக்கும்னா, என்னை சுத்திலையும் யாரும் கிடையாது, எனக்கும் சக்தி கிடையாது, என்னுடைய பணமும் என்னை காப்பாத்தாது, எதுவுமே என்னை காப்பாத்தாது, இறைவன் ஒண்ணுதான் என்னை காப்பாற்றும், நான் செய்த நல்லது மட்டும்தான் என்னை காப்பாற்றும். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெறுவார்க்கும் பீடும் பெருக்கும். நான் செய்த தர்மங்கள் என்னை காப்பாற்றும். அந்த மாமி உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கா, இந்த மந்திரம் என்னை காப்பாற்றும். இந்த மந்திரம், இந்த ஸ்லோகம், நான் கேட்கக்கூடிய நல்லது, இவா சொல்லக்கூடிய உபன்யாசம் என் மனசுல போய் உட்கார்ந்துக்கும், இது என்னை காப்பாற்றும். நீங்க வயசானவா நிறைய பேர் கவனிச்சேன்னா தெரியும், சாயந்தரமான உட்கார்ந்து ஜபம் பண்ணுவா, காலையில கந்த சஷ்டி போட்டு உட்காந்துப்பா, முடிஞ்ச வரைக்கும் மத்தியானம் ஸ்லோக புஸ்தகத்தை எடுத்து வச்சு உட்காந்துப்பான். இதை எப்பத்திலேருந்து சொல்லி கொடுக்குறா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க பாடசாலையில போனேன்னா ஃபர்ஸ்ட் டேல இருந்தே இதை சொல்லி கொடுப்பான், குழந்தையிலிருந்தே இது சொல்லிக் கொடுப்பான். நம்ம இடப்பட்ட காலத்துல கொஞ்சம் மறந்துடுறோம், வேலை அது இதுன்னு மறந்துடுறோம். பட் உனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சாஸ்வதம், உன்னுடைய ஜபம் மட்டும்தான் உனக்கு சாஸ்வதம்னு சொல்லி கொடுக்கிறது தான் ஆலயம். அதுலயும் இந்த ஆலயம் ரொம்ப விசேஷமான ஆலயம், கேட்கும் வரத்தை கொடுக்கக்கூடிய விநாயக பெருமான். அத்தனை தெய்வங்களும் இங்க இருக்க.
அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயத்தில் இன்னைக்கு பிரதானமாக அற்புதமான யாகங்கள் செய்து இந்த வரத்தை நமக்காக பெற்றுக் கொடுக்கிற இந்த ஆலயத்தில் பணியாற்றக்கூடிய எல்லாருக்கும், அர்ச்சகர் பெருமருக்கும் வேத விற்பனருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த சனி பெயர்ச்சி ஆகப்பட்டவர் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலன்களையும் கொடுக்க வேண்டும். விநாயகர் பெருமான் எல்லா ஆசீர்வாதத்தையும் நமக்கு தரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.